இந்திய பிரதமர் நரேந்திர மோடியோட நேரடியான பிரதிநிதி, ஒரு தூதுவர் மாதிரி இந்திய வெளியுறவு அமைச்சர் கலாநிதி சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் இன்றைக்கு இலங்கைக்கு வந்து இலங்கையை பேரிடர் நிலைமையிலிருந்து மீட்டெடுக்கிறதுக்கான பல உதவிகள், திட்டங்கள் அறிவிக்கப்பட்டிருந்தது. அதே நாளில் இன்னும் ரெண்டு சம்பவங்கள் நடக்குது. இது சாதாரணமான வழமையான சம்பவங்கள் மாதிரி இருந்தாலும் இந்தியாவோட பார்வையில் இந்தியாவுக்கு பிடிக்காத ரெண்டு சம்பவங்கள். கோடிக்கணக்கில் நிவாரணம் அறிவிக்கப்பட்ட அதே நாளில் இந்தியாவினுடைய பார்வையில் இந்தியாவுக்கு பிடிக்காத ரெண்டு சம்பவங்களும் இன்றைக்கு நடந்திருந்தது. இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் எப்படியான திட்டங்கள் அறிவிச்சார், யார் யாரெல்லாம் சந்திச்சார், அன்றைக்கு என்ன நடந்தது என்றதை இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்தியாவினுடைய பார்வையில் இந்தியாவுக்கு பிடிக்காத ரெண்டு சம்பவங்கள் என்னன்றதையும் இந்த வீடியோல விளக்கமா பார்க்கலாம். 450 மில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான உதவி திட்டம் இலங்கைக்கு அறிவிக்கப்பட்டிருந்தது. வெள்ளத்தாலையும் மண் சரிவாலையும் பாதிக்கப்பட்டிருக்கிற மக்களோட வாழ்க்கையை கட்டியெழுப்புறது, விவசாயத்துறை, சுகாதாரத்துறையோடு சம்பந்தப்பட்டிருந்த ஒரு பட்டியல் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. இலங்கை பெறுமதியில கணக்கு போட்டு பார்க்கிற நேரத்தில் கிட்டத்தட்ட 14,000 கோடி ரூபாய் வருது. இதுல 350 மில்லியன் அமெரிக்க டாலரை வந்து லைன் ஆஃப் கிரெடிட் என்ற அடிப்படையில், எல்லாருக்கும் விளங்குற மாதிரி எளிமையா சொல்றதா இருந்தா அந்த பணத்தை இலங்கை அரசாங்கம் கையாள முடியாது. கிட்டத்தட்ட 10,000 தொடக்கம் 11,000 கோடி ரூபாய் இலங்கை பெறுமதியில அந்த பணத்தை வந்து நேரடியாக இலங்கை அரசாங்கம் கையாள முடியாது. இந்திய நிறுவனங்கள்ட்ட இருந்து இலங்கைக்கு தேவையான பொருட்களை வந்து இறக்குமதி செய்து கொள்ள முடியும். விவசாயம், கல்வி, மருத்துவம், சுகாதாரம் இதோட சம்பந்தப்பட்டிருக்கிற சில பொருட்களுக்கான பட்டியல் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. லைன் ஆஃப் கிரெடிட் என்ற அடிப்படையில் அந்த 350 மில்லியன் அமெரிக்க டாலரையும் இல்லாட்டி 10,000 11,000 கோடி ரூபாவையும் பொருட்களை இந்தியாவிலிருந்து பொருட்களை வாங்குறதுக்குன்னு சொல்லி இலங்கை அரசாங்கம் பயன்படுத்த முடியும். குறைவான வட்டி என்ற அடிப்படையில் கடன், ஆனால் குறைவான வட்டி, சலுகை காலம் என்ற அடிப்படையில், நிபந்தனைகள் குறைவா இருக்கும் என்ற அடிப்படையில் உதவி, கடனா இருந்தாலும் உதவி என்ற அடிப்படையில் தான் 350 மில்லியன் அமெரிக்க டாலர் லைன் ஆஃப் கிரெடிட் என்ற அடிப்படையில் அறிவிக்கப்பட்டிருந்தது. இன்னும் 100 மில்லியன் அமெரிக்க டாலர், கிட்டத்தட்ட 3000 கோடி ரூபாய் இந்த பணம் உதவி நன்கொடை இந்திய மக்கள், இந்திய அரசாங்கம் இலங்கைக்கு, இலங்கை அரசாங்கத்துக்கு கொடுத்திருக்கிற ஒரு பரிசு என்ற அடிப்படையில் 100 மில்லியன் அமெரிக்க டாலர் 3000 கோடி ரூபாய் இலங்கை பெறுமதியில நன்கொடையா கொடுக்கப்பட்டிருக்கு. இதை திருப்பி கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது, கடனும் கிடையாது. ஒரு பரிசு என்ற அடிப்படையில் இந்த பணத்தை வந்து இலங்கை அரசாங்கம் வேற நாடுகளில் செலவு செய்ய முடியும். எந்த தேவைக்குன்னு சொன்னாலும் இந்த பேரிடர் நிலைமை எதிர்கொள்றதுக்கான தேவைகளுக்குன்னு சொல்லி பயன்படுத்த முடியும். இந்த மாதிரி 450 மில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான திட்டம் இந்திய வெளியுறவு அமைச்சர் கலாநிதி சுப்பிரமணியம் ஜெய்சங்கரால இன்றைக்கு அறிவிக்கப்பட்டிருந்தது. இலங்கைக்கு வந்திருந்த இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியினுடைய ஒரு விசேடமான கடிதத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கிட்ட ஒப்படைச்சிருந்தார். அந்த கடிதத்துல மொழிபெயர்த்து பார்க்கிற நேரத்தில் அதுல பயன்படுத்தப்பட்டிருக்கிற வார்த்தைகள் என்றது ராஜதந்திர ரீதியா இருந்தாலும் கூட ரெண்டு நாடுகளுக்கும் இடையில, ரெண்டு நாட்டு அரசாங்கங்களுக்கும் இடையில இப்படியான ஒரு பிணைப்பு இருக்குன்றதை வெளிப்படுத்துற மாதிரியான ஒரு கடிதம் சொல்லியும் பார்க்க முடியும். அதுல பயன்படுத்தப்பட்டிருக்கிற வார்த்தைகளும் மிக முக்கியமானது. இந்தியா இலங்கைக்கு எப்பவுமே நம்பகமான ஒரு நண்பனாகவும் நம்பகமான ஒரு பங்குதாரராகவும் பங்காளியாகவும் இருக்கும். எந்த சந்தர்ப்பத்தில் வேணும்னு சொன்னாலும் எப்படியான உதவிகளையும் செய்யறதுக்கு நாங்க தயாரா இருக்கிறோம். சாகர் பந்து திட்டம்ன்றது ரெண்டு நாடுகளுக்கும் இடையில இருக்கிற ஆழமான புரிதலையும் நட்புறவையும் வெளிப்படுத்துறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் சொல்லி இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அந்த கடிதத்துல குறிப்பிட்டிருக்கிறார். இலங்கைக்கு வந்திருந்த இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சரும் இலங்கை வெளியுறவுத்துறை அமைச்சர் விஜித ஹேரத்தும் ஒரு கூட்டு ஊடக சந்திப்பில் இன்றைக்கு கலந்து கொண்டிருந்தாங்க. அதுல தான் இந்த திட்டம் அறிவிக்கப்பட்டிருந்தது. 450 மில்லியன் அமெரிக்க டாலருக்கு 14,000 கோடிக்கு மேலதிகமா ரெண்டு முக்கியமான வாக்குறுதிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. நீண்ட கால திட்டம் என்ற அடிப்படையில இந்த பேரிடரை எதிர்கொள்றதுக்கான முக்கியமான ரெண்டு உதவிகள், ரெண்டு வாக்குறுதிகளா இதை வந்து பார்க்க முடியும். முதலாவது, இலங்கை ஒரு சுற்றுலாத்துறையில தங்கியிருக்கிற நாடு என்ற அடிப்படையில இந்தியாவில இருந்து அதிகமான சுற்றுலா பயணிகளை இலங்கைக்கு அனுப்புறதுக்கு இந்திய அரசாங்கம் ஊக்குவிப்பு செயற்பாடுகளை முன்னெடுக்கும், அதை வந்து நாங்கள் அதிகரிக்கிற மாதிரியான செயற்பாடுகளை முன்னெடுப்போம் என்ற ஒரு வாக்குறுதி கொடுக்கப்பட்டிருக்கு. இதன் மூலமா சுற்றுலா வருமானம் என்றது அதிகரிக்கும். ரெண்டாவது, இலங்கைக்கு நேரடியான வெளிநாட்டு முதலீடுகள் தேவை. டாலர்ல வருமானம் கிடைக்கணுமா இருந்தா, வருமானம் கிடைக்கிறது, தொழில் வாய்ப்புகள் கிடைக்கணுமா இருந்தா வெளிநாட்டு முதலீடுகள் என்றது முக்கியமானது. இந்திய நிறுவனங்களினுடைய, இந்தியாவினுடைய நேரடி வெளிநாட்டு முதலீடுகளை இலங்கைக்குள்ள கொண்டு வர்றதுக்கும் இந்திய அரசாங்கம் உறுதுணையா இருக்கும் என்ற ஒரு வாக்குறுதியையும் கூட இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் கொடுத்திருக்கிறார். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் இலங்கை மக்களுக்கு, இலங்கை அரசாங்கத்துக்கு சந்தோஷமான ஒரு நாளா இருக்கும். சில சந்திப்புகளும் நடந்திருந்தது. சம்பிரதாயபூர்வமான சந்திப்புகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்திச்சிருந்தார். பிரதமர் ஹரிணி அமரசூரியவோட ஒரு சந்திப்பு நடத்தப்பட்டிருந்தது. இந்த கூட்டு ஊடக சந்திப்புக்கு மேலதிகமா அரசாங்கத்தினுடைய முக்கியமான நபர்களோட சந்திப்புகள் நடத்தப்பட்டிருந்தது. எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவை அவர் சந்திச்சிருக்கிறார். எதிர்காலத்திலையும் இந்த மாதிரியான உதவிகள் தேவைன்னு சொல்லி சஜித் பிரேமதாச ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்கிறார். தமிழ் கட்சிகளினுடைய பிரதிநிதிகளும் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சரை வந்து சந்திச்சிருக்கிறாங்க. இது சம்பிரதாயபூர்வமான ஒரு சந்திப்பு என்ற அடிப்படையில் பார்க்க முடியும். மலையக மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகிற கட்சிகளினுடைய பிரதிநிதிகள் மனோ கணேசன், ராதாகிருஷ்ணன், ஜீவன் தொண்டமான். ஜீவன் தொண்டமான் இன்றைக்கு ஒரு டாக்குமெண்ட்டை சமர்ப்பிச்சிருக்கிறார். மலையக மக்களினுடைய கோரிக்கைகள் அடங்கின ஒரு டாக்குமெண்ட் வந்து அவர்கிட்ட ஒப்படைக்கப்பட்டிருந்தது. இன்னும் ஒரு பக்கம் வடக்கு கிழக்க பிரதிநிதித்துவப்படுத்துகிற தமிழ் மக்களினுடைய கட்சிகள் பிரதிநிதிகள் வந்து கலந்து கொண்டிருந்தாங்க. பாராளுமன்ற உறுப்பினர்கள், கட்சி தலைவர்கள் நிறைய பேர் இதில் கலந்து கொண்டிருந்ததை பார்க்க முடிஞ்சது. இதனால தமிழ் மக்களுக்கு, குறிப்பா தமிழ் மக்களுக்கு அரசியல் ரீதியில எந்த விதமான மாற்றமும் வரப்போறது கிடையாது. கதைக்கிறதுக்கும் சந்தர்ப்பம் நேரம் கிடைச்சிருக்குமோ தெரியாது. சம்பிரதாயபூர்வமா சந்திச்சு ஒரு டீ குடிச்சு அப்படி நல்லா இருக்கிறீங்களான்னு சொல்லி கேட்கிற மாதிரியான ஒரு வளமையான ராஜதந்திர ரீதியான சந்திப்பா அது இருந்திருக்கும். இதன் மூலமா வேற எந்த ஒரு தாக்கமும் ஏற்படும் சொல்லி நம்பவும் முடியாது, எதிர்பார்க்கவும் முடியாது. இது கலாநிதி சுப்பிரமணியம் ஜெய்சங்கரினுடைய இன்றைய பயணம் என்ன நடந்தது என்றதை பற்றின ஒரு விளக்கம். இன்னும் ஒரு பக்கம் ரெண்டு சம்பவங்கள் நடக்குது. 12 மீனவர்கள் இன்றைய நாள்ல கைது செய்யப்படுறாங்க. இந்திய மீனவர்கள் அத்துமீறி இலங்கை கடற்பரப்புக்குள்ள நுழைஞ்சாங்கன்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இது சாதாரணமானதுதானே, வளமையானதுதானேன்னு சொல்லி நீங்க நினைக்க முடியும். ஆனா கடந்த காலங்களை செய்திகளை உன்னிப்பா நாங்க பார்த்திருந்தோம்னு சொன்னா, இலங்கைக்கு இந்தியாவினுடைய ஒரு முக்கியமான ராஜதந்திரி வார நாள் இல்லாட்டி அந்த காலகட்டமா இருக்க முடியும். இலங்கைக்கு இந்த மாதிரியான இந்தியாவினுடைய உதவிகள் அறிவிக்கப்படுற காலகட்டமா இருக்க முடியும். மீனவர்கள் கைது செய்யப்படுறது கிடையாது, மீனவர்கள் விடுதலை செய்யப்பட்டார்கள் சொல்லி நாங்க கடந்த காலங்களில் கேள்விப்பட்டிருக்கிறோம். இந்த மாதிரியான ஒரு காலகட்டம், இந்த மாதிரியான ஒரு நாள்ல விடுதலைகள் நடக்கும், கைதுகள் பெரும்பாலும் நடக்காது. இந்த மாதிரியான செய்திகள் வந்து எனக்கு ஞாபகத்தில் இருந்த வரைக்கும் அந்த மாதிரி பெரும்பாலும் குறைவுன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இன்றைக்கு 12 மீனவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க.
இந்தியா கோடிக்கணக்கில் ஒரு பக்கம் உதவிகளை செய்து கொண்டிருக்கு, இன்னும் ஒரு பக்கம் இந்திய மீனவர்கள் 12 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறது. இந்தியாவிலிருந்து இந்த வீடியோவை யாராவது பாப்பீங்கன்னு சொன்னா உங்களுக்கு சில நேரத்தில் கோபம் வரும் சொல்லி நான் நினைக்கிறேன். ஆனால் ஒரு நாட்டினுடைய கடற்பரப்பு இருக்கு, சட்டம் இருக்கு, சர்வதேசத்தால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிற கடல் எல்லைகள் இருக்கு. அதை தாண்டி வர்ற நேரத்தில் கைதுகள் நடக்கும் என்றது ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருக்கிற ஒரு விஷயம். இன்றைக்கு நடந்திருக்கிற இந்த கைது என்றது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ராஜதந்திர ரீதியில இன்றைய நாள்ல இது நடந்திருக்கிறது. இந்திய மக்களுக்கும் இந்திய மீனவர்களுக்கும் இந்திய அரசாங்கத்துக்கும் இப்படி நடக்காம இருந்திருக்கலாமோ என்று சொல்லி யோசிக்கிற ஒரு சம்பவமா கூட சில நேரங்களில் இருக்க முடியும். இது திட்டமிடப்பட்ட ஒரு சம்பவமா, இன்றைய நாள்ல கைது செய்து காட்டணும்ன்றதுக்கான சம்பவமா, இல்லாட்டி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடற்படையை சந்திக்கிற எல்லா சந்தர்ப்பங்களையும் சொல்ற ஒரே ஒரு விஷயம், அரசியலை நாங்க பார்த்துக்கொள்றோம், உங்களுக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கிற பொறுப்பை நீங்க சரியா செய்யுங்கன்னு சொல்லி. இப்ப இதை பற்றியெல்லாம் யோசிக்காம இந்த சந்திப்பெல்லாம் என்ன நடக்குதுன்னு சொல்லியே தெரியாம கடற்படை தங்களுடைய செயற்பாடை வளம மாதிரி முன்னெடுத்திருக்குன்னு சொல்லி பார்க்கிறதா இல்லாட்டி மற்ற மாதிரி பார்க்கிறதான்னு சொல்லி தெரியாது. ஆனா இன்றைய நாள்ல 12 மீனவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இன்றைக்கு இலங்கைக்கு வந்திருந்த அதே வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வந்து இதுக்கான நிரந்தரமான தீர்வு காணப்படணும்னு சொல்லி கோரிக்கை விடுத்து ஒரு கடிதத்தையும் அனுப்பி வச்சிருக்கிறார். அந்த மாதிரியான ஒரு சம்பவம் பதிவாகி இருந்தது. இன்னும் ஒரு பக்கம் சீனாவினுடைய மிக முக்கியமான ஒரு ராஜதந்திரியும் இன்றைய நாள்ல இலங்கைக்கு வந்திருக்கிறாரு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடையும் ஒரு சந்திப்பு நடத்தப்பட்டிருக்கு. இதுவும் சாதாரணமானது. சீன தூதுவர்கள் சீன ராஜதந்திரிகள் வர்றது பிழையா இல்லாட்டி வழமைக்கு மாறான ஒரு விஷயமான்னு சொல்லி கேள்வி கேட்க முடியும். இன்றைய நாள்ல இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சரினுடைய இலங்கைக்கான பயணம் என்றது அறிவிக்கப்பட்டிருந்ததோ அந்த பயணம் அறிவிக்கப்பட்டதுக்கு பிறகுதான் இந்திய முக்கியமான ராஜதந்திரியினுடைய அந்த பயணம் இலங்கைக்கு அவர் வர இருக்கிறார் என்ற செய்தியும் வெளிவந்திருந்தது. இது எதேச்சியா நடந்திருக்கிற ஒரு விஷயமா திட்டமிடப்பட்ட ஒரு பயணமா என்றது தெரியாது. இந்த நாட்களை பொறுத்த வரைக்கும் இந்தியாவோட இலங்கை அரசாங்கம் நெருக்கமா செயற்படுதுன்ற மாதிரியான பல உதாரணங்கள் இருக்கு. அப்ப சில நேரங்கள்ல சீன அரசாங்கம் நினைச்சிருக்க முடியும், எங்களோட ஒரு தூதுவரை அனுப்பி எங்களுடைய ஒரு பிரதிநிதியை அனுப்பி நாங்களும் இருக்கிறோம் சொல்லி காட்டுறதுக்கான ஒரு முயற்சியா இது இருக்குமா இல்லையான்றது தெரியாது. ஒருத்தர் இன்றைக்கு வந்து அதுல மிக முக்கியமான ஒரு நபர், சீனாவினுடைய ஆதிக்கமான ஒரு கட்சின்னு சொல்லப்படுற ஆளுங்கட்சியினுடைய கம்யூனிஸ்ட் பார்ட்டியினுடைய 20வது மத்திய குழு உறுப்பினர். அந்த சபையில வந்து சீனாவை பொறுத்த வரைக்கும் ஊடகங்களா இருந்தாலும் சரி, இராணுவமா இருந்தாலும் சரி, இது எல்லாத்தையும் கட்டுப்படுத்துறதுல கொள்கைகளை வகுக்கிறதுல அந்த கட்சிக்கு மிக முக்கியமான பங்கு இருக்கு. அந்த கட்சியினுடைய உறுப்பினர்களுக்கும் மிக முக்கியமான ஒரு பங்கு இருக்கு. இதை தவிர திபெத்தினுடைய செயலாளர் என்ற அடிப்படையில் தங்களுடைய ஆள்கைக்கு உட்பட்ட திபெத்தினுடைய செயலாளர் என்ற பொறுப்பையும் வச்சிருக்கிற ஒரு நபர் தான். அவருடைய பேரை வந்து சரியா உச்சரிக்க முடியல, வாங் அவருடைய முதல் பெயர் வாங்கன்னு சொல்லி நாங்க சொல்லுவோம். அவரும் இன்றைக்கு இலங்கைக்கு வந்திருக்கிறார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடையும் ஒரு சந்திப்பு நடத்தப்பட்டிருக்கு. நாங்களும் இலங்கையோட நெருக்கமாக தான் இருக்கிறோம்னு சொல்லி காட்டுறதுக்கான, என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்க்கறதுக்கான, சரி நீ போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வான்னு சொல்லி அனுப்பி வைக்கப்பட்ட ஒரு பிரதிநிதியா இல்லையான்றது தெரியாது. இந்த மாதிரியான ஒரு சம்பவமும் கூட இன்றைக்கு நடந்திருக்கு. மூன்று சம்பவங்களும் ஒன்றோடொன்று சம்பந்தப்படாத சம்பவங்கள் மாதிரி இருந்தாலும் கூட ஒவ்வொரு நாடுகளினுடைய பார்வையிலையும் இல்லாட்டி வெளியில இருந்து பார்க்குற எங்களினுடைய பார்வையிலையும் இந்த சம்பவங்களுக்கு பின்னால ஏதாவது ஒரு சம்பந்தம் சில நேரங்கள் இருக்கலாம், இல்லாட்டி சில நேரங்கள்ல எதேச்சியா நடந்த சம்பவமா கூட இருக்க முடியும். ஆனா இந்தியாவினுடைய பார்வையில இந்த ரெண்டு சம்பவங்களும் இந்தியாவுக்கு எதிரானது, இல்லாட்டி இந்தியாவுக்கு பிடிக்காத ரெண்டு சம்பவங்களும் இன்றைய நாள்ல பதிவாகி இருக்கு. இலங்கை மக்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மகிழ்ச்சியான நாள். 450 மில்லியன் அமெரிக்க டாலருக்கான திட்டம் இன்றைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.